அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவன் மலை உத்தரவு வாக்கின்படி பார்க்கும் பொழுது நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கப்பட போகிறது அப்படிங்கிறத பற்றி தாங்க இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவக்கிரகங்களினுடைய அமைப்பு, அதிலும் பார்த்தீங்கன்னா சிவன் மலை உத்தரவு வாக்கு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் அந்த கடவுள் முருகப்பெருமானே நேரடியாக பக்தருடைய கனவுல தோன்றி குறிப்பால ஒரு பொருளை உணர்த்துகிறாரு. அந்த பொருள் பார்த்தீங்க அப்படின்னா சிவன் மலை கோவிலில் அமையப்பட்டிருக்கக்கூடிய ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வைக்கப்பட்டு பூஜிக்கப்பட்டு வருதுங்க. இந்த பொருள் சாதாரணமானது கிடையாது. இந்த பொருள் பார்த்தீங்க அப்படின்னா எந்த பொருள் வைத்தாலும் அது இந்த உலகத்துல இந்த சமுதாயத்துல பார்க்கும் பொழுது மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துதுங்க. அந்த தாக்கம் நன்மையாகவும் இருக்கலாம் அல்லது தீமையாகவும் இருக்கலாம். வரக்கூடிய நிகழ்வுகளை முன்கூட்டியே முருகப்பெருமான் பக்தர்களுக்கும் மக்களுக்கும் வந்து தெரியப்படுத்துவதற்காகவும் உணர்த்துவதற்காகவுமே பக்தருடைய கனவுல தோன்றி இவ்வாறாக அவர் குறிப்பான பொருளை உணர்த்துவது அதனுடைய தாக்கத்தை வந்து வெளிப்படுத்துகிறது அப்படின்னு சொல்வதுண்டு. அதன் விளைவு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இன்றளவும் பார்க்கும் பொழுது நடைபெற்று வருகிறது. எண்ணற்ற பொருட்கள் அந்த உத்தரவு பெட்டியில வந்து மாற்றப்பட்டு வருகிறதுங்க. அடுத்த பக்தர் கனவுல முருகப்பெருமான் காட்சி தந்து குறிப்பான ஒரு பொருளை உணர்த்தக்கூடிய வரைக்கும் அந்த பொருள் ஆனது பார்த்தீங்கன்னா அந்த உத்தரவு பெட்டியில வைக்கப்பட்டு பூஜிக்கப்பட்டு வருதுங்க. அப்படிப்பட்ட இந்த நேரத்தில் நவக்கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய 9 கிரகங்கள்ல உருவாகக்கூடிய மாற்றம் 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அதிலும் கடகராசியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது பல்வேறு வகைகளில் வந்து ஏற்றத்தாழ்வுகளை கொண்டிருந்தாலும் சில பல நல்ல விஷயங்களும் நல்ல நல்ல மாற்றங்களையும் நீங்கள் எதிர்கொள்ள போகிறீங்க அப்படின்னு நான் சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த காலம் உங்களுக்கு ஒரு புறம் நன்மையையும் மற்றொரு புறம் ஒரு சவாலான நிலையையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்க பெற்றாலும் மேலும் ஒவ்வொரு விஷயத்துல என்ன மாதிரியான மாற்றங்களை எதிர்கொள்ள போறீங்க அப்படிங்கிறத தெரிந்த பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது பல்வேறு வகைகளில் தங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகிறதுல பார்த்தீங்கன்னா சில தடை தாமதங்களை நீங்கள் எதிர்கொண்டாலும் பெரிய அளவில் அதனால் வந்து பாதிப்பு ஏற்படுவதற்கு கிடையாதுங்க. இந்த நேரத்தில் வந்து மெதுவான ஒரு நிலையான முன்னேற்றம் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும். தனிப்பட்ட வளர்ச்சியும் கொண்ட காலகட்டமாகவே இருக்குங்க. காதல் மற்றும் குடும்ப உறவுகளில் தவறான புரிதல்கள் அப்படி இல்லைன்னா மனதை திறந்து பேசுறதுல சிரமங்கள் காரணமாக சில சவால்கள் வந்து எதிர்கொள்வீங்க. அதே மாதிரி முரண்பாடுகள் ஏற்பட்டாலும் பொறுமையுடன் அணுகி ஒருவருக்கொருவர் கருத்துக்களை ஆழமாக கேட்டு புரிந்து கொள்வது இந்த நேரத்தில் ரொம்ப நல்லது. இந்த காலம் நிதி ரீதியாக சிறப்பாகவே அமையும். முந்தைய மாதங்களில் நீங்கள் எடுத்த சிந்தனை மிக்க திட்டங்கள் இல்லை உழைப்பின் பலனை இந்த காலத்தில் பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. தொழில் வாழ்க்கையில் மிகுந்த வெற்றியை அடைய வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. வணிகத்துறையில் திட்டமிடல், வாடிக்கையாளர் நிலைப்புத்தன்மை இல்லை திருப்தி இல்லை வெற்றிகரமான விரிவாக்கம் ஆகியவற்றின் பலனாக மேலோங்கும் நிலையை நீங்கள் காண்பீங்க. வாழ்க்கை முறையில் மேற்கண்ட மாற்றங்களால் உடல் நலம் சீராகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் மனநலத்தை கவனத்தை கொள்ள வேண்டியது அவசியம். ஏன்னா இந்த காலத்தில் தங்களுடைய மொத்த ஆரோக்கியத்திற்கு ஏற்படக்கூடிய ஒரே அபாயம் அது மட்டும்தான். கல்வித்துறையில் அதிக கவனத்தை செலுத்த பாருங்க. குறிப்பாக மேற்படிப்பில் இருக்கக்கூடிய மாணவர்கள் தாமதங்கள் அப்படி இல்லைன்னா மன அழுத்தத்தை தொடர்ந்து அவர்கள் வந்து சந்திப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் நீங்கள் உஷாராக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அதே நேரம் இந்த காலம் ஒரு கலவையான ஒரு காலகட்டமாகவே இருக்கும். ஆனால் சமாளிக்கக்கூடிய காலமாகவும் இருக்கலாம். வாழ்க்கை துணை, காதலர், பெரியவர்களுடன் தவறான தொடர்பு போன்ற சில உறவு சிக்கல்களை நீங்கள் சந்திக்கவும் நேரிடும். இது சில உணர்ச்சி பூர்வமான இடைவெளிக்கு வழிவகுக்கும். தொடர்பு மற்றும் புரிதலுக்கு வெளிப்படையாக செயல்பட வேண்டியது அவசியம். தங்களுடைய திட்டமிடல் மற்றும் கடந்த கால முயற்சிகள் காரணமாக தங்களுடைய நிதிநிலை ஸ்திரமாகி சிறப்பாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தொழில் வலுவாகவே இருக்கும். மேலும் அவர்களின் தொழில் வளர்ச்சி நிலையில இருக்கும். ஆரோக்கியம் தொடர்ந்து மேம்படுங்க. குறைந்த அளவிலான மன அழுத்தத்துடன் நீங்க நல்ல ஆற்றலை உணரலாம். தங்களுடைய நல்வாழ்வுக்காக ஒரு விளக்கத்தை பராமரிக்க பரிந்துரைக்கப்படுறீங்க. பள்ளி அப்படி இல்லைன்னா இளங்கலை படிப்புகளில் இருக்கக்கூடிய மாணவர்கள் சீராக இருப்பது சவாலாகவே இருக்கலாம். அதே நேரத்தில் முதுகலை மாணவர்கள், ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிப்புகளால் வெகுமதி பெறுவீங்க. ஒட்டுமொத்தமாக இந்த காலம் தங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் உணர்ச்சி ரீதியான நேர்மறை உணர்திறனுடன் தங்களுடைய தொழில்முறை நிலைப்புத்தன்மை, சுகாதார மேன்மை மற்றும் உயர்கற்றல் நிலையை ஆதரிப்பதற்கான ஒரு காலகட்டமாகவே இருக்கும். நீங்கள் அனைத்து பகுதிகளையும் சமநிலைப்படுத்தினா தொடர்ச்சியான வளர்ச்சி, அங்கீகாரம் மற்றும் தெளிவு மேம்பட்டு காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் புதிய பொறுப்புகள் இந்த காலகட்டத்தில் வந்து சேருங்க. கிடப்பில் போடப்பட்டிருந்த வேலைகளை எல்லாத்தையும் மும்முரமாக செய்து முடிச்சிடுவீங்க. ஊதிய விஷயங்களில் நல்ல மனநிலை இருக்கும். வியாபாரிகளுக்கு லாபம் ஈட்டக்கூடிய ஒரு காலகட்டம். பணியாட்களின் ஒத்துழைப்பு கிடைக்கப்பெறுவீங்க. இலக்கியம், கதை, கவிதை துறைகளில் உள்ளவர்களுக்கு புகழ் கிடைக்கப்பெறுங்க. பங்குதாரர்கள் மூலமா சில தொந்தரவுகளும் நேரிடலாம். பிள்ளைகளின் வளர்ப்புல சற்று கவனத்தோடு இருப்பது அவசியமாகிறது. உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் உருவாகலாம். அதே மாதிரி சில நேரங்கள்ல கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு மறையும். அதனால கவனமாக இருப்பது அவசியம். வீண் வாக்குவாதங்கள் வேண்டாம். நண்பர்கள் மூலமாக அனுகூலங்களும் உருவாகலாம். அதே நேரம் காரிய அனுகூலம் உண்டாக வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றவர்களுக்கு உதவ நீங்க முன்வருவீங்க. மனதில் இருந்த சஞ்சலங்கள் நீங்கி மகிழ்ச்சியும் நிம்மதியும் கிடைக்கப்பெறுவீங்க. தங்கள் மீது குற்றம் சொல்ல நினைக்கிறவங்க அதனை விட்டு விடுவாங்க. குடும்பத்துல சந்தோஷமான சூழ்நிலை காணப்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. சில அதிரடியான மாற்றங்கள் வந்து சேரலாம். அதே மாதிரி பதவி உயர்வுக்கு உரிய அறிவிப்பும் உங்களுக்கு வந்து சேரும். சிலரை பொறுத்த வரைக்கும் வெளியூர் மாற்றலும் வரலாம். உடனே வந்து கை கூடலை அப்படின்னாலும் அதற்கான விதையை தற்போது ஊன்ற வேண்டிய ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். உலக வாழ்க்கை, யோக வாழ்க்கை இரண்டிலையும் சரிங்க சமமான எண்ணங்கள் உங்களுக்கு உண்டாக செய்யும். அதே மாதிரி மகான்களினுடைய ஆசீர்வாதங்கள் வந்து தங்களுக்கு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் இந்த நேரத்துல இருக்க பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் எடுத்த முயற்சிகளில் வந்து வெற்றி கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. தங்களது பேச்சு மற்றவர்கள் சரியாக புரிந்தும் கொள்வாங்க. எந்த ஒரு காரியமும் இழுபறியாக இருந்து முடிவுல சாதகமான பலன்களை தருங்க. வீட்டை விட்டு வெளியில தங்க நேரிடலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் அதற்கு தயாராக இருப்பது அவசியம். அதே போல கணவன் மனைவிக்கு இடையில இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். தந்தை வழியில இருந்து வந்த பிரச்சனைகளும் சரியாகும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபம் கிடைக்க பெறுவீங்க. வழக்குகளில் சுமூக முடிவுகள் வந்து சேரலாம். வெளிநாட்டிற்கு வேலை, கல்வி தொடர்பாக செல்ல எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலன்களை தரும். அரசியல்வாதிகளுக்கு தொழில் வியாபாரம் தொடர்பான போட்டிகளும் நீங்கும். நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகலாம். கலைத்துறையினருக்கு எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கப்பெறுவீங்க. பெண்களுக்கு மனக்குறைகள் நீங்கி மனதில் நம்பிக்கை உண்டாகும். பணவரத்தும் அதிகரிக்க செய்யும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் தீரும். மாணவர்கள் ஆசிரியர்கள் கூறுவதை கேட்டு அதன்படி நடப்பதால முன்னேற்றத்தையும் அடைவீங்க. அதே சமயம் எதிர்த்து செயல்பட்டவங்க அடங்கி விடுவாங்க. பணவரத்தும் எதிர்பார்த்தபடி இருக்கும். எதிர்பாலினத்தாரின் நட்பும் அதனால மகிழ்ச்சியும் உண்டாகும். விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளவும் நேரிடலாம். வீண் செலவு, உடல்நல பாதிப்பு ஏற்படுங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கணும்னா கூடுதலாக உழைக்க வேண்டியதாக இருக்குங்க.
வாடிக்கையாளர்களினுடைய ஆதரவு நீடிக்கும் அப்படின்னும் சொல்லலாம். அதே மாதிரி தொழில் விரிவாக்கம் பற்றிய தங்களுடைய எண்ணங்கள் அதிகரிக்க செய்யுங்க. உத்தியோகத்தில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் விரும்பிய பதவி உயர்வு, கூடுதல் பொறுப்புகள் கிடைக்க அதிகபட்சமான வாய்ப்பும் இருக்கிறது அப்படின்னும் சொல்லலாம். அது மட்டும் கிடையாதுங்க, குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய நலனுக்காக செலவு செய்ய வேண்டியதாகவும் இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையில அன்பு அதிகரிக்கவும் செய்யும். பிள்ளைகளினுடைய தேவையை இந்த நேரத்தில் நீங்கள் பூர்த்தி செய்யறதுல ஆர்வம் காட்டுவீங்க. அவர்கள் தங்களை மதிக்கிறது மனதுக்கு இதமளிக்கும் அப்படின்னும் சொல்லலாம். தடைப்பட்ட பணம் கைக்கு கிடைக்குங்க. எதுலேயுமே தயக்கமோ பயமோ இல்லாமல் ஈடுபட்டு வெற்றி காண்பீங்க. வீடு, மனை, நிலம், வாகனம் போன்ற சொத்துக்களில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி அடையும். தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் போன்றவையும் உண்டாக பெறுவீங்க.